நான் உங்க Sadagopan Ramesh, former Indian cricketer. சிலு சிலுவென குளிர் அடிக்குது அடிக்குது, சிறு அரும்புகள் மலர் வெடிக்குது வெடிக்குது, வானம் விட்டு வானம் வந்து மரங்கொத்தி பறவைகள் மனம் விட்டு சிரிக்கின்றது. என்ன பாட்டு? சூப்பர் ஸ்டார் ரஜினி சாரோட பாட்டு, மலையாள கரையோரம் தமிழ் பாடும் குருவி. இந்த பாட்டை நான் ஏன் பாடுறேன்னா, முதல்ல பாத்தீங்கன்னா சிலு சிலுவென குளிர் அடிக்குது, அதாவது மரண வெயில்ல ஒரு சின்ன மழைச்சாரல நின்றா மாதிரி இருக்கு இன்னைக்கு சிஎஸ்கேவோட வெற்றி ஃபார் CSK Fans. அதுக்கப்புறம் பாருங்க, வனம் விட்டு வனம் வந்து மரங்கொத்தி பறவைகள் மனம் விட்டு சிரிக்கின்றது. அதாவது நம்ம ஊர்ல தோத்துட்டு வெளியூர்ல போய் ஜெயிச்சிருக்கோம் அப்படின்ற போது வனம் விட்டு வனம் வந்து இங்கேருந்து வேற ஊருக்கு போய் வின் பண்ணிருக்கோம்ல, அதனாலதான் இந்த லிரிக்ஸ் எடுத்தேன். ரொம்ப பெருசா இருந்தது, ஆனால் கொஞ்சம் பார்த்தே பாடிட்டேன் சகோ. வணக்கம் சகோ. மரண வெயில்ல காஞ்சாமா இருந்தாங்க CSK Fans. அந்த ஜன்னலையாவது திறங்கியா கொஞ்சம் காத்து வரும், அதுக்காகவாவது ஒரு மேட்ச் வின் பண்ணி கொடுத்தீங்கன்னா அந்த காத்து வர மாதிரி ஃபீல் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கேற்ற மாதிரி இன்னைக்கு சிஎஸ்கே அற்புதமான வெற்றியை பதிவு பண்ணியிருக்காங்க. நார்மலா பாத்தீங்கன்னா சிஎஸ்கே வின் பண்ணா சிஎஸ்கே ஃபேன்ஸுக்கு ஒரு லட்டு, அதே தலை dhoni கடைசியில இருந்து வின் பண்ணி கொடுத்தாருன்னா ரெண்டு லட்டு அப்படின்ற போது இன்னைக்கு CSK Fans ரொம்ப ஹாப்பி, குமுத ஹாப்பின்ற மாதிரி போய் நிம்மதியா தூங்குவாங்க. அது நீங்க ஒரு பாட்டு நம்ம கேட்டு அது இளையராஜா பாட்டா இருந்தா ஆஹா அப்படின்னு ஃபீல் பண்ணுவோம். அதே அங்கே டக்குன்னு ஒரு எஸ்பிபி சாரோட வாய்ஸும் ஜாயின் பண்ணிச்சுன்னா வேற லெவலில் இருக்கும் அப்படின்ற மாதிரி இன்னைக்கு பர்ஃபெக்ட்டுங்க. சிஎஸ்கே வின் பண்ணாங்க, கடைசியில் dhoni அதிரடியான ஒரு ஆட்டம் காமிச்சாரு. இது இளையராஜா பிளஸ் எஸ்பிபி காம்பினேஷன். இன்னைக்கு சிஎஸ்கே இந்த டீம் அனௌன்ஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல விஷயம் நம்ம பார்த்தோம். அது என்னன்னா, யங்ஸ்டர்ஸை ஸ்லோவாக கொஞ்சம் கொஞ்சமாக இண்டெக்ட் பண்ணுறாங்க. அதோட அந்த யங்ஸ்டர்ஸோட எண்ணிக்கை மேலே போகிறத நம்ம பார்த்தோம். போன மேட்ச் அன்சுல் கம்போஜ், இந்த மேட்ச் ஷாயிக் ரஷீது. என்னோட வீடியோஸை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு நல்லாவே தெரியும், நான் யங்ஸ்டர்ஸை பற்றி சொல்லும்போது யங்ஸ்டர்ஸ்க்கு வாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதில் ரெண்டு பேர் ஃபில்டர் அவுட் பண்ணி சொல்லியிருப்பேன். அது யாரு பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் அன்சுல் கம்போஜ் 3.5 கோடி கொடுத்து எடுத்திருக்கோம் அப்படின்ற போது அந்த நம்பிக்கையாக இருக்கு, ஆனால் அவங்களை பயன்படுத்த மாட்டேங்கிறாங்களே அப்படின்ற ஒரு விஷயம் சொல்லியிருப்போம். அதை தாண்டி ஷாயிக் ரஷீத், இந்த ரெண்டு பேரும் நான் குறிப்பிட்டு சொன்னதுக்கு முக்கியமான காரணம் அவங்கள பற்றி நான் நல்ல ரிப்போர்ட்ஸ் கேள்விப்பட்டேன். அதாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா அன்சுல் கம்போஜ் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஆஷிஷ் நேரா சொல்லியிருக்காரு அப்படின்றது. அதுக்கப்புறம் இவர் ஷாயிக் ரஷீதை பற்றி நான் பல தரப்புல கேள்விப்பட்ட ஒரு விஷயம், அற்புதமாக ப்ராக்டிஸ்ல அட்டகாசமாக ஆடுறார் அப்படின்றதெல்லாம் கேட்டோம். பட் எனிவே அவங்க பெருசா வராங்களா இல்லையான்றது காலம் பதில் சொல்லும். பட் துளிர் விட ஆரம்பிச்சிருக்காங்க, அதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏதோ இருக்கே, அது வதை வெடிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீலிங் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த தொடக்கமே எனக்கு சிஎஸ்கேக்கு ஒரு பாசிட்டிவான விஷயமா தெரிஞ்சது சார். டாஸ் வின் பண்ண dhoni சேசிங்னு சொன்னோன்னு கொஞ்சம் ஒரு எல்லாருக்கும் ஒரு ஷாக்காக இருக்கும். ஐயோ சேசிங்கா 180க்கு மேலே போச்சுன்னா கதகந்தல் இல்லையா, 2018க்கு அப்புறம் நம்ம 180 ப்ளஸ் சேஸ் பண்ணதே இல்லையா, அதுவும் ருத்துராஜ் வேற இல்லையே அப்படிலாம் ஃபீல் பண்ணுவீங்க. பட் அதற்கு ரெண்டு காரணம் நான் யோசிக்கிறேன். dhoni எப்படி யோசிச்சிருப்பாருன்னா, ஒன்று நீங்கள் பார்த்தீங்கன்னா லக்னோவோட வீக்னஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா போலிங் தான், பேட்டிங் கிடையாது. பேட்டிங் தான் அவங்களோட பலம் அப்படின்றதுனால நம்ம போலிங்கை வச்சு அவங்க பேட்டிங்ல ஒரு ப்ரெஷரை போடலாம்னு சொல்லிட்டு அவங்களுக்கு டார்கெட் காமிச்சிங்கன்னா ரொம்ப டேஞ்சரஸாக இருப்பாங்க. பட் ஒருவேளை நம்ம பவர் பிளே நல்லா போட்டு இனிஷியலாக விக்கெட்ஸ் எடுத்தோம்னா அவங்களை குறைவான டோட்டலில் சுருக்கிட்டு நம்ம போகலாம் அப்படின்ற ஒரு முக்கியமான காரணமாக இருக்கலாம். செகண்ட் டியூ ஃபேக்டர், டியூ இருந்தது மேட்ச் நீங்கள் பார்த்தீங்கன்னா. அது காரணமாக dhoni என்ன யோசிச்சிருப்பாருன்னா செகண்ட் போக போக விக்கெட் இன்னும் பெட்டராக இருக்கும் அப்படின்றனால அவரோட அந்த கேப்டன்சி சிந்தனைகள் எல்லாத்தையும் பயன்படுத்தி நான் சேஸ் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காரு. அது ரொம்ப ரொம்ப குரூஷியல் டெசிஷன்ஸ் ஆகும். ஆனால் ஒன்று சிஎஸ்கே இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா சேஸ் பண்ணால் தெளிவாக ஒரு விஷயம் தெரியுது. நீங்கள் என்னன்னா 180க்குள்ளே சுருட்டணும். 180க்குள்ளே சுருட்டுட்டு நீங்கள் சேஸ் பண்ணீங்கன்னா சிஎஸ்கேக்கு பர்சன்டேஜ் ஜாஸ்தி. இந்த முறை நீங்கள் பார்த்தீங்கன்னா மும்பை அவர்கள் நம்ம ஜெயிச்சது சேசிங்கில் ஜெயிச்சோம், பட் 180க்குள்ளே சுருட்டணும். அதே மாதிரி இப்போ லக்னோவுக்கு நம்ம சேஸ் பண்ணி வின் பண்ணியிருக்கோம், 180க்குள்ளே சுருட்டணும். ஸோ நம்மளோட மேக்ஸிமம் ஃபோர்ஸ் எங்கே போகலாம்னா 190 200 ஆன் the பெஸ்டே. இப்போ ருத்ராஜும் இல்லை அப்படின்றதுனால நீங்கள் ஃபர்ஸ்ட் ஒரு வேளை போலிங் போட்டிங்கன்னா 180க்குள்ளே சுருட்டணும். ஆர் நீங்கள் ஃபர்ஸ்ட் பேட்டிங் ஆடினீங்கன்னா மினிமம் 180 அடிச்சா சிஎஸ்கேக்கு வலுவான போலிங் இருக்குன்னு நான் ஃபீல் பண்ணுறேன். இந்த போட்டியை கொஞ்சம் சுருக்கமாக நம்ம பார்த்துடலாமா? அதான் என்னன்னு பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே எங்கெல்லாம் கரெக்டாக டிக் ஆஃப் ஆனாங்க அப்படின்ற விஷயத்தை பார்த்துடலாம். எனக்கு தெரிஞ்ச அந்த அன்ஷுல் கம்போஜ் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஃபேக்டர். ஏன்னு கேட்டிங்கன்னா அவர் தான் நிக்கலஸ் பூரன் விக்கெட் எடுத்தார். ஒரே விக்கெட் தான் எடுத்தாரு, ஆனா அந்த ஒரு விக்கெட் எடுத்தார். ராட்சசத்தனமான பிளேயர் நிக்கலஸ் பூரன் ஆடிந்தாருன்னா நீ கதை கந்தல் 200 மேல தாண்டி போயிருக்குன்றது எல்லாருக்குமே தெரியும். அவர் பவர் பிளேயர் வேற பேட்டிங் வந்துட்டார் அப்படின்றதுனால அந்த ஒரு விக்கெட்டு பாதி கிணறு அங்க தாண்டிட்டாங்க சிஎஸ்கே. வெல் போல் அன்ஷுல் கம்போஜ். அதே மாதிரி இன்னொரு எங்க பயங்கரமா நின்றாங்கன்னு பாத்தீங்கன்னா CSK middle overs spinners Jadeja Noor Ahmad சேர்ந்து 7 ஓவர்ல 37 ரன் கொடுத்தாங்க, 2 விக்கெட் எடுத்தாங்க. அங்க தாங்க சிஎஸ்கே பயங்கரமா உள்ள வந்தாங்க. ரெண்டு முக்கியமான இடங்கள், ஒரு நிக்கலஸ் பூரன் விக்கெட் எடுத்தாங்க, அதுக்கப்புறம் மிடில் ஓவர்ஸ்ல 7 ஓவர்ல ஸ்பின்னர்ஸ் 37 ரன் தான் கொடுத்தாங்க. அது தவிர பாத்தீங்கன்னா ஃபீல்டிங் ஒரு மிகப்பெரிய மாற்றம் பார்த்தோம். ஃபர்ஸ்ட் கேட்ச் என்ன catch, Tripathi one of the best catches இந்த டோர்னமெண்ட் நம்ம கண்டிப்பா சொல்லி ஆகணும். அவர் பேட்டிங் தான் தள்ளி விட்டுருங்க, பட் அந்த catch one of the best top 5 கேட்சஸ்ல கண்டிப்பா இந்த வருடம் இருக்குன்றது நான் நினைக்கிறேன். ஓகே, இப்போ போலிங்ல நீங்க பாத்தீங்கன்னா அட்டகாசமா பண்ணிருக்காங்க, எல்லாம் பண்ணோம். அப்படி இப்படி அப்புறம் கடைசியில் வந்து நீங்க பாத்தீங்கன்னா ஒரு 175 180, ஐயோ நம்ம மைண்ட்ல இருந்து 180 தாண்டிருமா அப்படின்ற போது இழுத்து பிடிச்சி இல்லப்பா ராஜா நாங்கள் 170க்குள்ளேயே சேஸ் பண்றோம்னு சூப்பரா பண்ணாங்க சிஎஸ்கே. அந்த பக்கம் ரிஷப் பண்ட் ஒரு 50+ அடிச்சாரு. பாவம் ஒரு அட்டகாசமான கிரிக்கெட்டர், ரொம்ப நாளா கஷ்டப்படுற மாதிரி இருந்தது, நம்மளுக்கே வருத்தமா இருந்தது, என்னடா இவ்வளவு பெரிய கிரிக்கெட்டர் இவ்வளவு ப்ரெஷர்ல ஆடுறாருன்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஒரு பேட்ஸ்மேன் அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணியிருக்காரு ரிஷப் பண்ட், வாழ்த்துக்கள். ஆனா ஒரு கேப்டனா டெஃபினட்டா இன்னும் சில விஷயம் பெட்டரா பண்ணிருக்கலாம். பட் அந்த 166 முடிச்சோடனே சகோ நம்மளுக்கு தெரிஞ்சு போச்சு, ஆஹா நம்ம ஏரியாக்குள்ள இருக்கிற மாதிரி இருக்கப்பா டார்கெட்டு அப்படின்ற போது சிஎஸ்கேக்கு அங்கேயே பலமான வாய்ப்பு இருக்குன்னு நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. மீண்டும் சேசிங் ஆரம்பிச்ச போது நம்ம கண்ணு முன்னாடி அந்த பிசாசு பூதெல்லாம் வந்தது. என்னன்னு பார்த்தீங்கன்னா அது பவர் பிளேங்க, அங்கதான் நம்ம எப்பவுமே கதகந்தலா இருக்கும் அப்படின்ற, ஐயோ பவர் பிளேயர் என்ன பண்ண போறாங்க அப்படின்ற போது அதற்கு அதாவது இதுல முக்கியமான விஷயம் நான் நிறைய முறை சொல்லியிருக்கேன், ஏன் Ruturaj Conway opening combination click ஆனதுக்கு முக்கியமான இரண்டு காரணங்கள். ரெண்டு பேருமே அட்டகாசமான பேட்டர்ஸ். அது தவிர ரைட் லெஃப்ட் காம்பினேஷன்ஸ், அது ரைட் லெஃப்ட் காம்பினேஷன் நான் எப்பவுமே சொல்லியிருக்கேன். நானும் ரைட் ஹேண்ட் ரொம்ப ஓப்பன் பண்ணும்போது எனக்கும் நிறையா லூஸ் பால் கிடைக்கும், பேட்ல கிடைக்கும். இது ரொம்ப லேட்டாக தான் வந்திருக்குது என்ட்ரி, பட் அட்லீஸ்ட் இப்போவாது பண்ணியிருக்காங்க சிஎஸ்கேன்னு ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயமா இருக்கு. ஸோ இந்த ரைட் லெஃப்ட் காம்பினேஷன் மீண்டும் ஷாயிக் ரஷீத் அவர் ஆடினது எனக்கு பிடிச்சது. அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா 6 பவுண்டரி அடிச்சான் அந்த பையன். இனிமேல் நேற்று வரைக்கும் யாரா அந்த பையன் அப்படின்னு, நான் தான் அந்த பையன் அப்படின்னு பியூட்டிஃபுல்லாக ஆடிருக்காரு. 2-3 ஷார்ட் கவர் ட்ரை அப்படின்னு அடிச்சது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் ருத்ராஜ் சாய் எனக்கு தெரிஞ்சது, உங்களுக்கு தெரிஞ்சுதா சொல்லுங்க சார் கமெண்ட்ஸ்ல. ஓகே, இங்கே பார்த்தீங்கன்னா அந்த பவர் பிளேவை உடச்சி தூக்கி போட்டாங்க இன்னைக்கு. எனக்கு தெரிஞ்சு முக்கியமாக அதுதான் மிகப்பெரிய ஒரு இதுவாக இருந்தது, பலமாக இருந்தது. நம்ம 50 ரன் எங்கே ரீச் பண்ணோம்னு பார்த்தீங்கன்னா 26வது பந்து, அதாவது 4.2 ஓவர்ஸ்லேயே சிஎஸ்கே 50-ஐ டச் பண்ணிட்டாங்க. அதிரடியான துவக்கம் பை the openers. போலிங்கில் நான் என்ன சொன்னேன், முக்கியமான 3 விஷயங்கள் என்ன பண்ணோம்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல அந்த நிக்கலஸ் பூரன் விக்கெட் மிகப்பெரிய திருப்புமுனை. அதுக்கப்புறம் மிடில் ஓவர்ஸில் 7 ஓவரில் 37 ரன் கொடுத்தாங்க ஸ்பின்னர்ஸ். அதுக்கப்புறம் நல்லா ஃபீல்டிங்கும் பண்ணாங்க அப்படின்றத நான் சொன்னேன். அதேமாதிரி பேட்டிங்கில் எங்கே சிஎஸ்கே உள்ள கேமுக்குள்ள ஆணித்தரமாக வந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா பவர் பிளேல ஒரு செம்ம ஸ்டார்ட் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் இழுத்து பிடிச்சாங்க, திருப்பி வந்தாங்க எல்எஸ்ஜி. ஆனால் அது ஏற்கனவே நம்ம 4 ஓவரில் 50ன்ற ஒரு அதிரடியான ஸ்டார்ட் கொடுத்ததுனால நடுவில் எல்எஸ்ஜி இழுத்து பிடிச்சாலும் கடைசி எல்லை கூட நம்ம தான் டச் பண்ணோம். ஓகே, அங்கே சூப்பர். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு டென்ஷன்லாம் வந்தது. நம்பர் 7ங்க திருப்பி பார்த்தீங்கன்னா எப்பா என்னங்க டைம் அன்னைக்கு 43 வயசு மாதிரி தெரில. சில ஷாட்லாம் அடிக்கிறது பார்த்தீங்கன்னா வேற லெவல் அடிக்கிறாரு. ஷர்துல் தாக்கூர் விட்டாரு பாருங்க ஒரு கையில் ஆச்சு அப்படின்னு பாருங்க. ஷர்துல் தாக்கூர் கொஞ்சம் ப்ரெஷர் ஆகிட்டாரு. நல்ல நல்ல கிரிக்கெட்டர் அதெல்லாம் ஓகே. பட் dhoniக்கு போடும்போது நான் அதெல்லாம் மீண்டும் மீண்டும் சொல்றேன், நீங்கள் dhoniயை பார்க்கும்போது எப்பா என்ன இருந்தாலும் வந்து dhoniப்பா அவருக்கு இப்போ கிரிக்கெட் ஆடல, இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட் ஆடல அப்படின்ற ஒரு ப்ரெஷர் இருக்கும்னு சொன்னால் அது பார்க்குறேன், நான் கண்கூடா பார்க்குறேன். ஒயிட்ஸ் போட ஆரம்பிக்கிறாங்க, இல்லை எங்கேயோ தவறான ஒரு பந்து ஃபீல்டு இந்த சைடு இருக்குது இந்த சைடு போடுறாங்க அப்படின்ற ஒரு ப்ரெஷர் நம்ம பார்க்குறோம். சிவம் தூபே இன்னொரு பக்கம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர் சரியாக படலை. அதாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல விஷயம் என்ன பண்ணாருன்னா, சிவம் துபே வந்து அவருக்கு படலான்னு தெரிஞ்சு, ஆனால் கடைசி வரைக்கும் இழுத்துட்டு போகலாம், அந்த பக்கம் வேற dhoni இருக்காரு அப்படின்றதால கடைசி வரைக்கும் போகிற வரைக்கும் போகலாம், எங்கேயாவது 1-2 ஷாட் கனெக்ட் ஆச்சுன்னா எனக்கு அப்படியே மாறிக்கும், காட்சி மாறிக்கும்ன்றதை உணர்ந்து அவர் எங்கேயும் பேனிக் ஆகல. அவர் தெரியுது சரியா படமாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு, ஆனால் பேனிக் ஆகாம அப்படியே வந்தார். கடைசியில் 1-2 ஷாட் பட்டுது, டபாங்க எல்லாம் கூட டச் பண்ணிட்டோம். இதுல நீங்க பாத்தீங்கன்னா ரிஷப் பண்ட் ஒரு தவறு பண்ணார். என்ன தவறுன்னு நீங்க பாத்தீங்கன்னா, அவர் ரவி பிஷ்னாயை இன்னொரு ஓவர் போட்டிருக்கணும். எந்த ஓவர்னா 17வது 17th over வந்து ரவி பிஷ்னாயை யூஸ் பண்ணிருக்கணும். ரிஷப் பண்ட் டைம் அண்ட் அகைன் ஒன்று பண்றாருங்க அவருக்கு கேப்டன்சில. அவரோட போலர்ஸை எங்க யூட்டிலைஸ் பண்றதுன்னு ஒரு சின்ன குழப்பத்தில் இருக்கிறார். டெல்லி மேட்ச் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், அவங்க கடைசி ஓவரில் இழந்தாங்க. அந்த ஓவரில் வந்து ஒரு ஸ்பின்னரை யூஸ் பண்ணாங்க, அங்கேயும் ஒரு வாய்ப்பு வந்தது, okay. But spinner last over அந்த மாதிரி ஒரு விக்கெட்ல it's a big Gamble. அது ஏற்கனவே போன வருஷமும் ஒரு டெல்லிக்கு அவர் கேப்டன் பண்ணும்போது பஞ்சாப்லேயே அது ஒரு மேட்ச் லாஸ்ட் ஓவர் ஸ்பின்னர் போட்டு இழந்தாங்க. ஸோ அவருக்கு அதில் ஒரு சின்ன குழப்பம் வருது. இன்னைக்கு ஏன் நான் ரவி பிஷ்னாய்னு சொன்னேன்னா, நீங்க ஸ்பின்னர்ஸ் தான் ஆட கஷ்டப்பட்டிருக்காங்க ரெண்டு சைடுமே. நான் ஏற்கனவே அந்த பக்கம் என்ன சொன்னேன், சிஎஸ்கே பார்த்தீங்கன்னா 7 ஓவரில் 37 ரன் தான் கொடுத்துருக்காங்க ஸ்பின்னர்ஸ். அப்படின்ற போது ஸ்பின்னர்ஸ் இந்த வகையில் ஆடுறதுக்கு கொஞ்சம் கஷ்டப்பட்டிருக்காங்க லக்னோ பேட்ஸ்மேன். அதே மாதிரி சிஎஸ்கேவும் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா இவங்களோட ஸ்பின்னர்ஸ் மொத்தம் 11 ஓவர், அதாவது திக்வேஷ், ரவி பிஷ்னாய், மார்க்கரம் சேர்ந்து 11 ஓவர் போட்டிருக்காங்க, 66 ரன் தான் கொடுத்துருக்காங்க. மீதி இருக்கிற 9 ஓவர்ல தான் சிஎஸ்கே வந்து 100 ரன் மேல அடிச்சிருக்காங்க. அப்படின்ற போது மீதி அந்த 9 ஓவர் யார் போட்டிருக்காங்க? எல்லாம் ஃபாஸ்ட் பவுலர்ஸ். அப்படின்றதுனால ஸ்பின்னர்ஸ் தான் ரொம்ப நல்லா போட்டிருக்காங்க. அப்படின்றதுனால ரவி பிஷ்னாயோட 4வது ஓவரை ரிஷப் பண்ட் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். பட் அவர் ஏன் யோசிச்சாருன்னா, சிவம் துபே ஒரு பக்கம் ஆடிட்டு இருக்காரு அப்படின்றத யோசிச்சாரு. இன்ஃபேக்ட் நான் என்ன சொன்னேன்னா, சிவம் துபேக்கே நல்லா போட்டார் ரவி பிஷ்னாய், சூப்பரா போட்டார். ஒரு நகுல ஒரு 8-10 பந்துகள் சூப்பரா போட்டார். அப்படின்ற போது உங்களோட பெஸ்ட் போலராகவும் அவர் தான் இன்னைக்கு இருந்திருக்காரு. 2 for 18 அப்படின்ற போது ஸ்பின்னர்ஸ் தான் ஓவராலாவே இந்த மேட்ச் இரு தரப்புலையும் பேட்டர்ஸ் கஷ்டப்பட்டிருக்காங்க. அப்படின்ற போது அந்த சான்ஸை 17th over Rishabh Pant எடுத்திருக்கணும். கடைசி வரைக்கும் அவர் 4வது ஓவர் கம்ப்ளீட் பண்ணல. அப்படின்றதுனால இது வந்து ஒரு மிகப்பெரிய டேர்னிங் பாயிண்டா இருந்திருக்கு சிஎஸ்கே சேசிங்ல. அதே மிகப்பெரிய டேர்னிங் பாயிண்ட்னா அந்த ஒரு ஓவர் குரூஷியலா இருந்திருக்கலாம், நெவர் நோ. ஏன்னா சிவம் துபே இந்த சீசன்லேயே பார்த்தீங்கன்னா லெக் ஸ்பின்னருக்கு தான் நிறைய அவுட் ஆயிருக்காரு. அப்படின்ற போது I think அந்த இடத்துல ரிஷப் பண்ட் சான்ஸ் எடுத்துக்கலாம். இதான் dhoni கொஞ்சம் மாற்றி யோசிச்சிருப்பாரு டெஃபினட்டா. நீங்க பார்த்தீங்கன்னா ஸ்பின்னர்ஸ் தான் கஷ்டப்படுறீங்க, வரமாட்டேங்குது, ஃபாஸ்ட் பாலர்ஸ்க்கு நல்லா கோடிகேஷன் வருது விக்கெட்ல அப்படின்றதுனால அந்த இடத்துல ஒரு ஸ்பின்னர் அந்த இதை முடிச்சிருப்பார். நீங்க பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி சேசிங், அதாவது சேசிங் நீங்கள் ஒரு டார்கெட்டை டிஃபெண்ட் பண்ணும்போது அது ஒரு குரூஷியல் ஓவராக இருக்கலாம் அப்படின்றதுனால. பட் இங்கே என்னன்னு பார்த்தீங்கன்னா ரிஷப் பண்ட் ப்ராபப்ளி அந்த இடத்துல நீங்கள் அந்த டெசிஷன் வந்து பேக் ஃபயருக்கு ஆயிருக்கலாம், நான் இல்லைன்னு சொல்லலை. பட் அந்த டெசிஷன் கரெக்டு, அது பேக் ஃபயர் ஆச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது. பட் அந்த டெசிஷனுக்கு அவர் போகல அப்படின்றதா அது ஒரு அந்த இடத்துல அந்த தருணத்தில் சிஎஸ்கே பக்கம் சாதகமாக இருந்த ஒரு விஷயம் நான் சொல்லுவேன். இன்னொன்று நம்ம ஓகே இதெல்லாம் பேசிட்டோம், சிவம் துபே அட்டகாசமாக ஆனார் கடைசி வரைக்கும் எல்லாம் ஓகேங்க. அதாவது dhoni இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா நான் ஈஸியாக சொல்கிறேன், best wicket keeper in this IPL, international கிரிக்கெட்ல one of the best wicket keepers. அவருக்கு அந்த ஹேண்ட்ஸ், அவர் பிடிக்கிற விதம், அந்த ஸ்டம்பிங் போகிறது. இன்னைக்கு ஒன்றுமே இல்லை, அப்துல் சமாத் அந்த பக்கம் போயிட்டு இருக்காரு, இங்கே க்ளவுலே அடிக்கிறார் த்ரோ, அது போய் டங்குன்னு அடிக்குது. அப்போ பாருங்க என்ன மாதிரி ஒரு அக்யூரசி இருக்கணுன்றது வேற லெவல். அதான் சில பேர்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா dhoni ஹேட்டர்ஸ் அவங்களாம் வந்து ஏதோ dhoni யை குறை சொல்லுவாங்க ஆல் that stuff. Okay, அது கிரிட்டிசைஸ் பண்ணுவானா நான் சொல்லலாம். பட் கிரிட்டிசைஸ் வந்து ஒரு ஹேட்டில் நம்ம எப்பவுமே பண்ண முடியாது. ஒரு கிரிட்டிசைஸ் நம்ம யாராவது ஒரு குறை சொல்றோம்னா அது வந்து உங்கள் மீது இருக்கக்கூடிய வெறுப்பின் மூலமாக அந்த நான் குறைய சொல்லக்கூடாது. அப்போ என்ன ஆகும்னா அதில் லாஜிக்கே இருக்காது மோஸ்ட்லி. ஸோ இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா dhoni மேல ஒரு சிம்பிளாக நான் சொல்கிறேன், dhoni அப்படின்ற ஒரு பிம்பத்தை தாண்டி அவரை 4 கோடி எடுத்திருக்காங்க சிஎஸ்கே. அன்கேப்டில் 4 கோடி எடுத்திருக்காங்க. டபுள் the performance, 4 கோடி மேலேயே கொடுத்துட்டாரு, 8-10 கோடி பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டு இருக்காரு அவர் அசால்ட்டா. அப்படிதான் நம்ம பார்க்கணும். நீங்கள் பைசா வசூல் டபுள் ட்ரிபிள் ஆயிட்டு இருக்கு dhoni. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மேட்சுக்கு ஏற்றின்னு இருக்காரு அப்படின்றத நம்ம பார்க்குறோம். இன்னொரு விஷயங்கள் சொல்லுவாங்க, நீங்கள் பார்த்தீங்கன்னா dhoni வந்து கேப்டன் ஆனதுக்கு காரணமே டிக்கெட் சேல்ஸ் தான். இது வந்து வளரலின் உச்சகட்டம். ஒரு 30,000 டிக்கெட் விற்கலன்னு சொல்லிட்டு dhoni வந்து நீ கேப்டன் பண்ணுங்கன்னு சொல்லி, நான் டிக்கெட் விற்கணும்னா dhoni டிக்கெட்டை விற்கிறாரு. நாங்க என்னோட dhoni மாதிரி ஒரு ஆளுமை மிக்க கேப்டன் உள்ளே வரும்போது டிக்கெட்டெல்லாம் இல்லை தலைவா, என்னோட புகழ் அட் ஸ்டேக்.
நான் வந்து டீம் ஜெயிச்சாதான், ஏன்னா dhoni எதிர்பார்ப்பாயா அப்படின்ற ஒரு எவ்வளோ பெரிய ப்ரெஷரில் உள்ளே வரணும் அப்படின்றதுனால இந்த சில்லற மாதிரி ரீசன் சொல்கிறதுலாம் பார்த்தீங்கன்னா கேட்கறதுக்கே மனசு கஷ்டமாக இருக்கு. பட் எனிவே, இது வந்து நான் மீண்டும் சொல்கிறேன், இது வந்து ஜன்னலை திறந்து விட்டு வந்த காற்று தான். நான் இப்பவும் சொல்கிறேன், சிஎஸ்கேக்கு இமாலய இலக்கு இருக்கு, இமாலய இலக்கு அப்படின்றதுனால இது வந்து ஒரு சின்ன சின்னதாக சின்ன சின்ன படிகளாக நம்ம தாண்டி போக வேண்டிய ஒரு காலகட்டத்தில் இருக்கும் அப்படின்றதால ஒரு படி இப்போ வந்திருக்கும் அப்படின்றதால இன்னும் போக போக என்னன்றதை பார்க்கலாம். ஏன்னா எல்லா டீம்ஸும் நல்ல கிரிக்கெட் ஆடுறாங்க அப்படின்றது தொடர் வெற்றி பண்ணுறதுன்றது நல்ல சைட்ஸுக்கே ஒரு மிகப்பெரிய சவாலாக இருக்குது அப்படின்றதுனால இந்த சைடை வச்சு என்ன மேனேஜ் பண்ண முடியும்? கிளியராக ஒரு விஷயம் தெரியுதுங்க, நம்ம போலிங்கை வச்சு 180க்குள்ள ரெஸ்ட்ரிக்ட் பண்ணணும் அந்த பக்கம் ஆப்போனன்ஸ். இல்லை நம்ம ஃபர்ஸ்ட் பேட்டிங் ஆனா குறைந்தபட்சம் ஒரு 180 எடுத்து டிஃபெண்ட் பண்ணணும். இதுதான் வந்து சிஎஸ்கேவோட தாரக மந்திரம் இந்த பர்டிகுலர் சைடை வச்சு. பட் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, 1-2 யங்ஸ்டர்ஸ் உள்ள வாங்க, அடுத்த ருத்ராஜ் யாராவது கிடைப்பாங்களா அப்படின்ற அந்த தேடல் இப்போலேருந்து ஆரம்பிக்க வேண்டியது ஒரு கட்டாயமான ஒரு விஷயமா இருக்குது. அதை பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க, நல்லா இருக்கு பார்க்கறதுக்கு. அண்ட் ஸோ எனிவே வாழ்த்துக்கள் சகோ சிஎஸ்கே ஃபேன்ஸுக்கு. கொஞ்சம் பெருமூச்சு விட்டுக்கலாம், என்ன சொல்றீங்க? நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த மழைச்சாரல் கொஞ்சம் மேலே பட்ட மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். நன்றி சகோ, உங்களுடைய சப்போர்ட்டுக்கு, உங்களுடைய ஆதரவுக்கு. ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை தட்டுங்க, எல்லாம் பண்ணுங்க. முக்கியமாக இந்த விக்டரியை செலிப்ரேட் பண்ணுங்க. ஆனால் இன்னும் போக வேண்டிய தூரம் ரொம்ப ரொம்ப இருக்கு அப்படின்றதுனால பொறுத்திருந்து பார்க்கலாம், காலம் பதில் சொல்லும். So have a nice day சகோ, நன்றி.